இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை இருபது மே சனிக்கிழமை. இன்று சஷ்டி, புனர்பூச நட்சத்திரம். இன்று சஷ்டி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை. ராகுகாலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சந்தோஷம், ரிஷபம் சாதனை, மிதுனம் நலம், கடகம் நன்மை, சிம்மம் சிந்தனை, கன்னி சினம், துலாம் பக்தி, விருச்சிகம் பரிவு, தனுசு ஆக்கம், மகரம் அமைதி, கும்பம் ஆர்வம், மீனம் சுபம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.